பெரியார் அவர்கள் அன்றே சொன்னாரு, கரண்டியை பிடுங்கிட்டு பெண்கள் கையில இருந்து புத்தகங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க மறுபடியும் வந்துட்டு கரண்டியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை தான் தவெக தொண்டர்கள் ஆகட்டும் தவெக தலைவரும் வலியுறுத்துறாரு அப்படிங்கிறது என்னோட கருத்து. அவ்வளவுதான், நன்றி.
தவெக தலைவர் மீது புகாருங்கிறது லாஜிக் இருக்கா இல்ல?
எப்படிங்க லாஜிக் இல்லாம இருக்கும்?
ரசிகர் சந்தை நடக்கும்போதே இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் பேட்டிகள் வாயிலாகவும் ஸ்டேஜ் ஸ்பீச்சஸ்லயும் சொல்லிட்டாங்க.
யாரெல்லாம்
ஆன்லைன்ல இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கும்போது அந்த கட்சி தலைவர் மேலே நேரடியா புகார் அப்படிங்கிறது.
இல்ல, அவர் நிறைய இடங்கள்ல தனிப்பட்ட நபர்கள் ஒவ்வொருத்தங்களும் யாரு தவேகாக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அங்க எல்லாருமே எங்களோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான் அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருந்தாரு. அண்ட் நான் அவர் கட்சியில இருந்து வெளியேறின காலம் தொட்டே நிறைய பெண்கள் ஐடியாலஜிக்கலா நாங்க ஸ்டாண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்க ஆப்போசிட்ல இருந்து நாகரிகமான ஒரு அரசியல் விவாதத்தை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆனா அது இங்க நடக்கிறது இல்ல அப்படிங்கறதான் உண்மை. சோ அதை கண்டித்து அவர் விர்ச்சுவல் வாரியர்ஸ் மேல அவர் ஏன் ஒரு அறிக்கை கூட வெளியிட மாட்டேங்கிறாரு அப்படிங்கறத எங்களோட கேள்வி.
விளம்பரத்துக்காக வைஷ்ணவி இந்த மாதிரி பண்றாங்கங்கிற மாதிரி.
விளம்பரத்துக்காக நிச்சயமா இல்ல. எங்க அரசியல் களத்துல நேர்மையான நியாயமான விவாதங்களை எடுத்து வச்சா அது அட்டென்ஷன் சீக்கர் அப்படிங்கிறது இல்லை இல்லையா?